أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் அல்ல அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹுக்கென்றே உரிய அனைத்து விதமான தன்மைகளையும் சேர்த்து அல்லாஹுவை நம்பாமல் தேவைக்காக மட்டுமே அல்லாஹுவை நம்புகின்றதால் ஏற்படுகின்ற சிக்கல்களை குறித்தும் அந்த நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை குறித்தும் தேவைக்காக மட்டுமே அல்லாஹுவை நம்பக்கூடாது, அவனுடைய தன்மைகள் அனைத்தையும் சேர்த்து நம்ப வேண்டும் என்பதை குறித்தும் எல்லாம் நேற்றைய தினம் நாம பார்த்திருந்தோம். இன்றைய தினம் அல்லாஹுவை எப்படி நம்ப வேண்டும் என்பதற்குண்டான தொடர்ச்சியை நாம பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய வாழ்வு நம்முடைய மரணம் இரண்டும் அல்லாஹுவால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம ஆழமாக நம்பி இருக்கின்றோம். இந்த உலகத்திலே நாம் வந்து பிறக்கின்றோம் என்று சொன்னால் அதை அல்லாஹு தாலா திட்டமிட்டு நம்மை இந்த தாய்க்கும் இந்த தகப்பனுக்கும் நான் மகனாக மகளாக பிறக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய ஏற்பாடு இல்லாமல் நாம் இந்த உலகத்துல வந்து ஜனித்து விடவில்லை. அதே போல என்றைக்கு நாம் மரணிக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹு தாலா தீர்மானமாக திட்டமிட்ட ஒன்றை நோக்கித்தான் நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதையும் நாம முழுதாக நம்பியிருக்கின்றோம். ஆனால் இந்த வாழ்வுக்கும் இந்த மரணத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய வாழ்க்கை என்ற ஒன்று இருக்குல்ல, இடைப்பட்ட காலத்துல ஒரு மனுஷன் பிறக்கிறான், ஒரு அறுபது வயசுல மௌத்தா போறான் உதாரணத்துக்கு. இந்த அறுபது ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட இந்த வாழ்க்கை இருக்குல்ல, இந்த வாழ்க்கை எப்படி நகருகின்றது, இந்த வாழ்க்கைக்கு யார் பொறுப்பாளியாக இருக்கின்றார், இந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் சம்பவங்களுக்கும் யார் காரணகர்த்தாவாக இருக்கின்றார் என்று நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய நேரத்துல பெரும்பாலான மனிதர்கள் எப்படி நம்புகின்றார்கள் என்று சொன்னால், இந்த வாழ்க்கை என்பது என்னுடைய சிந்தனை, என்னுடைய யோசனை, என்னுடைய ஆய்வுகள், என்னுடைய திறமை, இதை வைத்துக் கொண்டு இந்த வாழ்க்கை நிகழ்வதாக மனிதர்கள் நம்புகின்றார்கள். இந்த வாழ்க்கையை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்துமே இவன் திட்டமிடுவதை போல அவனுடைய உள்ளங்களில அவனுக்கு புகட்டப்படுகின்றது. ஆனா உண்மை என்ன என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், நமக்கு உள்ளே நடக்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் சரி, நமக்கு வெளியே நடக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எந்த சம்பவங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து காரியங்களையுமே திட்டமிடக்கூடியவனாக ரப்புல் ஆலமீன் தான் இருக்கின்றான். வானத்திலிருந்து மழை பொழியக்கூடிய விஷயம் இருக்குது, அது அல்லாஹுவால தான் நடக்குது. சூரியன் உதிக்கின்றது, சூரியன் மறைகின்றது, காற்றுகள் வீசுகின்றது, ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை உதிர்வதாக இருந்தாலும் இதெல்லாம் அல்லாஹ் தான் செய்யறாங்கிறத ஏற்கனவே நம்பி இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்குல்ல, நமக்கு ஒரு நல்லது நடந்தாலும், நமக்கு ஒரு கெட்டது நடந்தாலும், நமக்கு ஒரு பிள்ளை பிறந்தாலும், நமக்கு ஒரு பிள்ளை பிறக்காமல் போனாலும், இன்றைய தினம் எனக்கு என்ன வியாபாரம் ஓட வேண்டும், எப்படி நஷ்டமாக வேண்டும், இந்த ஆக்சிடென்ட் நடக்கணுமா நடக்கக்கூடாதா, என் பிள்ளை வந்து நல்லவனா இருப்பானா கெட்டவனா இருப்பானா, எப்ப எனக்கு திருமணம் நடக்கணும், எப்ப எனக்கு திருமணம் நடக்காம ஒருவேளை போயிருமா, எந்த ஒன்றுமே என்னால் அறிந்து கொள்ள முடியாது. எல்லாமே அல்லாஹ் தான் என்ன செய்யறான், மொத்தத்தையுமே நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றான். வெறும் படைத்ததோட மனுஷனை விட்டு விடாம அனைத்தையுமே அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடியவனாக, நிர்வாகம் செய்யக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை நாம் பரிபூரணமாக நம்ப வேண்டும். இது குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நிகழும் நிகழ்ச்சியெல்லாம் அல்லாஹுவின் அனுமதி கொண்டே அல்லாமல் வேறில்லை. எல்லா நிகழ்ச்சிகளும் என்னுடைய அனுமதியை கொண்டுதான் நடக்குது என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். எவர் அல்லாஹ் மீது ஈமான் கொள்கின்றாரோ அவருடைய இருதயத்தை அவன் நேர்வழியில் செலுத்துகின்றான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவன் என்று அறுபத்தி நான்காவது அத்தியாயத்துடைய பதினோராவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த வசனம் நமக்கு என்ன தெளிவுபடுத்துது? எல்லா நிகழ்வுகளுக்கும் அல்லாஹ் தான் காரணகர்த்தாவாக இருக்கின்றான். அதே மாதிரி பாருங்க, பூமியிலோ அல்லது உங்களிலோ சம்பவிக்கின்ற எந்த சம்பவமும் அதனை நாம் உண்டாக்குவதற்கு முன்பே லவ்ஹுல் மஹ்ஃபூல் ஏட்டில் இல்லாமல் இல்லை. நிச்சயமாக அது அல்லாஹ்வுக்கு மிக எளிதானதே ஆகும். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? பூமியிலோ அல்லது உங்களிலோ உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்குல்ல, அந்த மாற்றமாக இருந்தாலும் சரி, பூமியில நடக்கக்கூடிய எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் சரி, அது நடப்பதற்கு முன்னாடியே நான் என்ன செஞ்சிருக்கேன், லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்று சொல்லக்கூடிய ஏட்டில நான் பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன். இப்ப நேற்றைய தினம் தைவான்ல ஒரு நிலநடுக்கம் வந்திருக்குன்னு சொன்னா, அந்த நிலநடுக்கம் இப்படி வர வேண்டும், இந்த நாளில வர வேண்டும் என்று அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், ஏற்கனவே நிர்ணயம் செய்து வச்சிருக்கிறான். அந்த நேரம் வரும்போது கரெக்டா அங்க நிலநடுக்கம் நடந்துவிடும். இப்படி எல்லா சம்பவங்களுமே அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், முன்னாடியே திட்டமிட்டு இதை வைத்திருக்கின்றான் என்பதை நாம் முழுமையாக நாம நம்ப வேண்டும். அவ சுருக்கமா என்ன தெரியுது? இந்த உலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படிதான் நடக்கின்றது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒன்றுமே நடக்கதில்லை. எல்லா பொருட்களின் மீதும் சகலவற்றின் மீதும் அல்லாஹ் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவனாக இருக்கின்றான், அடக்கி ஆளக்கூடியவனாக இருக்கின்றான், ஞானம் மிக்கவனாக இருக்கின்றான், எல்லாவற்றையும் அறிந்தவனாக ரப்புல் ஆலமீன் இருக்கின்றான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹு தாலா பேராற்றல் மிக்கவனாக இருக்கின்றான். இப்படி அல்லாஹ்வுடைய சகலவிதமான தன்மைகளையும் சேர்த்து என்ன செய்யணும்? நாம உள்வாங்கி அல்லாஹ்வை நம்ப வேண்டும். ஆனா இப்ப நாம எப்படி நம்புறோம் அல்லாஹ்வை? அல்லாஹ்வை நம்புறோம். ஆனா எப்படி நம்புறோம்? நாம விரும்பினதெல்லாம் கிடைக்கணும். நான் அல்லாஹ்வை நோக்கி வரேன், இறைவனை நோக்கி நான் வருகின்றேன் என்று சொன்னால் எதுக்காக வரேன்? நம்ம பார்த்தோம் நேற்றைய தினம், நான் விரும்புறதெல்லாம் கிடைக்கணும். இப்ப யோசிச்சு பாருங்க, நாம விரும்புறது எல்லாம் கிடைக்குமா? விரும்புறதெல்லாம் கிடைக்கணும்னா அது பேர் சொர்க்கம். சொர்க்கத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்? இறை நம்பிக்கையாளர்களுக்கு தரக்கூடிய பரிசு தான் சொர்க்கம். அந்த சொர்க்கத்துக்கு அல்லாஹ் இலக்கணம் என்ன சொல்றான்? நீ விரும்பியதெல்லாம் இங்கே கிடைக்கும். அது சொர்க்கத்துல. இங்கே உட்கார்ந்துட்டு மனுஷன் என்ன நினைக்கிறான்? நான் ஒரு நம்பிக்கையாளன் என்று சொல்லிட்டு நான் விரும்பியதெல்லாம் இங்கே நடக்கணும் என்று சொன்னால் அது நடக்குமா? அது இங்கே கிடையாதுப்பா. நீ விரும்பினதெல்லாம் இங்க நடக்காது. நான் விரும்பியபடி நீ இங்கே நடக்கணும். நல்லா இந்த இலக்கணத்தை புரிஞ்சுக்கணும். நீ எதெல்லாம் விரும்புறியோ அதை நான் தருவதற்காக நான் கடவுளாக இல்லை, நான் இறைவனாக இல்லை, நான் அல்லாஹுவாக இல்லை. நான் என்ன விரும்புறேனோ அதை நீ செய்யறதுக்கு தான் இந்த உலகத்துல நீ படைக்கப்பட்டிருக்க. இதை உல்டாவா புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம மாத்தி புரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்ப நாம விரும்பியதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோமே, நம்முடைய தன்மை என்ன என்று பார்த்தா, நாம ஒண்ணு விரும்புறோம், அது நல்லதா கெட்டதானே எனக்கு தெரிய மாட்டேங்குதே. ஒரு பொண்ணு என்ன செய்யறான், ஒரு பையன் விரும்புறான். இவ்வளவு கெட்டதுதான் என் வாழ்க்கையினுடைய லட்சியம், இந்த பொண்ணு இல்லைன்னு சொன்னா என் வாழ்க்கையே போயிரும், என் வாழ்க்கையே நாசமாகி போயிரும், இவளை கெட்டவில்லை என்று சொன்னால் நான் இந்த உலகத்துல இந்த மண்ணிலே பிறந்ததுக்கே அர்த்தம் இல்லாம போயிரும் என்றெல்லாம் துரத்தி துரத்தி என்ன செய்யறான். ஒரு இளைஞன் வந்து ஒரு பெண்ணை வந்து விரும்புகின்றான். ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் படாத பாடெல்லாம் பட்டு ஒரு வழியாக பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில திருமணம் பண்ணிடுறான். அப்புறம் என்னப்பா ஆச்சு? மூணு மாசத்துல டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஏன் டைவர்ஸ் ஆயிடுச்சு? பாய், ஏன் பாய், கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவளுடைய முழு சுயரூபமே எனக்கு தெரிஞ்சது பாய். முன்னாடி தெரியலையாப்பா? முன்னாடி தெரியல, பவுடர் போட்டிருந்தா, லிப்ஸ்டிக் போட்டிருந்தா, அதனால என் கண்ணுக்கு எதுவுமே சொல்றானா இல்லையா ஸ்டேட்மெண்ட், புற அழகை பார்த்து நான் மயங்கி விட்டேன். உண்மையில அவளோட மனசை பார்க்கும் போதுதான் தெரியுது, வேஸ்ட், ஒன்னா நம்பர் ஒஸ்ட், ஏன்டா இவளை கெட்டணுன்ற மாதிரி என் வாழ்க்கை ஆகி போச்சு. அப்ப முதல்ல நீ என்ன நினைச்ச? வண்டி வேணும்னு நினைக்கிறான் ஒரு இளைஞனாக இருக்கக்கூடியவன். இந்த வண்டி வாங்கிட்டேன்னு சொன்னா கெத்து எனக்கு, வாங்கி நான் தான் ஸ்டாரு, இதை வாங்கிட்டேன்னு சொன்னா அப்படியே நினைச்சிடும் உலகத்துல அப்படியே காத்துல நான் மிதப்பேன் வாங்குறான். அதுக்காக என்னென்னமோ என்ன செய்யறான், குட்டி கரணம்லாம் அடிச்சு அழுது கண்ணீர் விட்டு சோறு திங்காம எல்லாம் பண்ணி என்ன செய்யறான், கடைசியில தாய் தகப்பனை புளிஞ்சு எடுத்து ஒரு வண்டியை வாங்குறான். அப்புறம் என்னப்பா ஆச்சு, மூணு மாசம் கழிச்சு பார்த்தாக்கா கால் உடைஞ்சு போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்குறான். என்னடா இதுதான்டா உனக்கு நல்லதுன்னு நினைச்ச, அது நல்லதுன்னு நினைக்கிறேன் அதுவும் வீணா போச்சு, இது நல்லதுன்னு நினைக்கிறேன் இதுவும் வீணா போச்சு.
இவன் எதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறானோ பெரும்பாலான விஷயங்களை எடுத்துக்கொண்டால் அது கெட்டதா இருக்கு. இவன் எதெல்லாம் கெட்டதுன்னு நினைக்கிறானோ அப்பங்காரனை கெட்டவனா நினைப்பான், அப்பங்காரனை விரோதியா நினைப்பான். இந்த உலகத்திலே ஒரு பெத்த மகன் மீது ஒரு தகப்பன் செலுத்துகின்ற அன்பை விட நேசத்தை விட வேற யாரும் செலுத்த முடியுமா? தாய் தகப்பனுடைய அன்பை விட யாரு நேசிக்கின்றார்களோ அந்த தாய் தகப்பனை இவன் எதிரியாக நினைக்கின்றான். காலம் நகருது, இருபது வயதுல இருந்தவன் முப்பது வயதை அடைகின்றான், நாற்பது வயதை அடைகின்றான், ஐம்பது வயதை அடைகின்றான். அவனுக்கு ஒரு புள்ள பிறக்குது. அப்ப விளங்குறான், ஆஹா இவங்கிட்ட நாம சிக்கினா மாதிரி தானே நம்ம அப்பா கிட்ட நாம நம்ம அத்தா நம்மளை எவ்வளவு இதுவா பார்த்திருப்பாங்க, எவ்வளவு அன்பா பார்த்திருப்பாங்க. இப்போதான் எனக்கு அத்தாவுடைய அருமை தெரியுது. எப்ப தெரியுது? முப்பது வருஷம் கழிச்சு அவர் மண்ணுக்கு போன பின்னாடி. கெட்டது நினைக்கிறது நல்லதா இருக்கு, நல்லதா இருக்குது கெட்டதா இருக்கு. நல்லாவே சொல்றான், நீ உன்னை நல்லதுன்னு நினைப்ப, அது கெட்டதா இருக்கும். நீ உன்னை கெட்டதுன்னு நினைப்ப, அது நல்லதா இருக்கும். நல்லது கெட்டது எதுன்னு உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியுங்கிறான். அப்ப நீ என்ன கேட்க போற? இப்ப விரும்பியதெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறியப்பா, நீ விரும்புறத முதல்ல தப்பா இருக்குதே, கெப்பாசிட்டியே உனக்கு இல்லையே, எலிஜிபிளே இல்லாம இருக்கிறியே, நல்லது கெட்டது எதுன்னே உனக்கு புரிய மாட்டேங்குதே. ஏன் புரிய மாட்டேங்குது? மறைவுல என்ன இருக்குன்றது தெரியல. அப்படி கண்ணுக்கு தெரியுது, அப்படி பூச்சாண்டி மாதிரி தெரியுது. மறைவுல என்ன இருக்குது, நல்லதா கெட்டதா என்ன நடக்க போகுதுங்கிற மறைவான விஷயம் எனக்கு தெரியாத காரணத்தினால் நானா ஒண்ணு நினைச்சுக்கிறேன் இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி. அவசரக்காரனா இருக்கு, உடனே கிடைச்சிடணும் எல்லாமே. இந்த அவசரப்பட்டு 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 வாழ்க்கையில பல விஷயங்கள் என்ன செய்யறான் மனுஷன், தொலைச்சிட்டு நிற்கக்கூடிய காரியங்களை நாம பார்க்கிறோம். இதுதான் மனிதனுடைய இயல்பாக இருக்கு என்று சொன்னால், ஒரு இறை நம்பிக்கையாளனாக ஆகிவிட்ட பின்னால் நம்முடைய பலம் பலவீனம் நமக்கு தெரியணும். அல்லாஹுடைய பலம் என்ன, அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன, அதையும் தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டையுமே கரெக்டா தெரியும் போதுதான் அந்த கட்டுப்படக்கூடிய தன்மை நம்மிடத்துல வரும். அப்ப அல்லாஹுவை நாம் இப்ப அணுகுகின்றோம் என்று சொன்னால் அவனுடைய முழு வல்லமைகள் என்ன செய்யணும், நாம சேர்த்து நாம புரியணும். அப்ப அல்லாஹுவை நாம் நம்ப வேண்டிய விதத்துல நாம உறுதியா எல்லா விதமான சகல விதமான ஆற்றல்களையும் சேர்த்து நாம முதல்ல நம்பணும். என்னவாய் செய்ய சொல்ல எப்படி நம்பணும் சொல்றீங்க என்று கேட்டால், எல்லா சகல விதமான ஆற்றலும் அல்லாட்ட தான் இருக்குது. நாடியதை செஞ்சு பிடிப்பான், அவனை நான் கேள்வியே கேட்க முடியாது. அவனே அதிகாரம் படைத்தவனாக இருக்கின்றான், என் எஜமானனாக இருக்கின்றான், என்னை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு வினாடி துளிகளும் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டுதான் நானே இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உன் மூச்சு காட்டுக்கு அவன் அவனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, என் பார்வை அவனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, நான் கேட்கறது அவன் கட்டுப்பாட்டுல இருக்கு, என் செரிமானம் அவனுடைய கட்டுப்பாட்டில இருக்கின்றது.
நான் ஏதோ அப்படி நடமாடுற மாதிரி தெரியுது, ஆனால் என்னை அவன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால் எல்லாத்தையும் சகலத்தையும் சேர்த்து அல்லாஹுவை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். இப்படி நம்பும் போது முதல்ல என்ன கிடைச்சிரும்? என் பலவீனம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, அல்லாஹ்வுடைய பலம் தெரிஞ்சிருச்சு. அப்ப என்ன ஆகும்? எல்லாம் அல்லாஹுவால நடக்குதுன்னும் போது முதல்ல ஒரு அமைதி வந்துருங்க. பதட்டப்படவே மாட்டான். ஏ இது என்ன, இதே பண்ண, ஏ அதையும் பண்ண, இது என்ன ஆச்சு, அது என்ன ஆச்சு, அப்பமே நான் சொன்னேன், இப்பமே நான் பண்ணேன், எல்லாமே போயிடும். ஓஹோ, அல்லாஹ்வால தான் இது நடந்திருக்கோ, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் எல்லாமே நடக்குதோ என்ற ஒரு புரிதல் வரக்கூடிய நேரத்துல முதல்ல உள்ளத்துக்கு என்ன கிடைச்சிரும்? அமைதி கிடைத்து விடும், பதட்டம் குறைஞ்சிரும், டென்ஷன் இருக்காது, சாந்தி மிக்கவனாக அமைதி மிக்கவனாக அவன் ஆகிவிடுவான். அப்ப காரியங்களை எப்படி நான் செய்யறது? எல்லாமே அல்லாஹுவால் தான் நடக்கின்றது என்று சொன்னால் இப்ப நான் செயல்படணும்ல, செயல்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்புறேன் ஓகே, செயல்னா என்ன, எப்படி செயல்படுறது என்று கேட்டால் முதல்ல நம்புப்பா, மற்றதெல்லாம் ரெண்டாவது. அல்லாஹ் விதித்த அந்த விதியின் அடிப்படையிலே தான் அனைத்து காரியங்களும் திட்டமிட்டு நடக்கின்றன என்பதை உறுதியாக எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லாமல் நாம் முதலிலே நம்பிவிட்டோம் என்று சொன்னால் அமைதி கிடைக்கும். சில பேருங்க பொம்பளை புள்ள பிறக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க, சில பேர் ஆம்பளை புள்ள பிறக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆம்பளை புள்ள பிறக்கணும்னு பிரியப்பட்டவனுக்கு பொம்பளை புள்ள பிறக்கும், பொம்பளை புள்ள வேணும்னு நினைக்கிறவனுக்கு ஆம்பளை புள்ள பிறக்கும். புள்ள வேணும்னு நினைப்பானே, புள்ளையே இருக்காது. புள்ள வேண்டாம் போதும் போதும் நினைப்பான், புள்ள பிறந்துகிட்டே இருக்கும். ஏடிஎம்ல பணம் வந்து விழுகிற மாதிரி புள்ள என்ன செய்யும், வருஷத்துக்கு ஒண்ணு பன்னெண்டு பதிமூணு புள்ள. இப்ப இந்த காலத்துல அவர் பாட்டு குழந்தைய தள்ளிக்கிட்டே இருப்பான். அவர் கேட்டாக்க எல்லாம் அல்லாஹ் கொடுத்தான் பாரு. உண்மையிலேயே அல்லாஹ் என்ன செய்யறான், நாடி வந்து அந்த மாதிரி பிள்ளைகளை சில பேருக்கு வந்து பரக்கத்தை கொடுத்து விடுகின்றான். வருமானம் வேணும்னு ஒருத்தர் நினைப்பாரு, என்ன செய்வாரு, பிளான் பண்ணுவாரு, இது பண்ணுவாரு, ஆலோசனை கேட்பாரு, அங்க கேட்பாரு, இங்க கேட்பாரு, அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ எல்லாமே கரெக்டா பிளானிங்லாம் பண்ணி பக்காவா ஒரு கடையை ஆரம்பிக்கிறோம், தட்டி தூக்குறோம் அப்படிம்பாரு. ஒண்ணுமே கிடையாது, ஓட்டாண்டியா போயிருவார். என்னத்தையா தட்டி தூக்குன, உன்னையும் காணா, எல்லாம் பண்ண, எல்லாம் கரெக்டா பண்ணேன், மேனேஜரை போட்டேன், ஃபாலோ பண்ணேன், கரெக்டான இடத்துல ஹாட்ஸ்பாட்ல கடை வச்சேன், சரக்கு அள்ளி போட்டேன், ரேட்டு கம்மியா கொடுத்தேன், என்னத்தை எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு, வரல. ஏன் வரல? சும்மா அங்க தள்ளு வண்டியில அண்ணாச்சி கடையை போட்டாருங்க, உலக அளவுல இன்னைக்கு பிரான்ச்சை வச்சிருக்காரு. எப்படி தள்ளு வண்டியில இருக்கக்கூடியவனை எங்க தள்ளி கொண்டு செல்ல வேண்டும், எல்லாம் அவனுடைய நாட்டப்படி என்ன செய்து எல்லாமே நகர்கின்றது என்பதை நம்மளை பார்த்தாலே விளங்கும், உலகத்தை பார்த்தாலே விளங்கும். ஒவ்வொரு சம்பவங்களையும் உற்று கவனித்தால் எல்லாமே அல்லாஹுவால் தான் நடக்கின்றது. இதை முதல்ல நீ நம்புங்கிறான். இதை நீ நம்பலன்னு சொன்னா எதுவுமே புரியாது. முதல்ல எல்லாம் அல்லாஹ்வால தான் நடக்குது. உள்ள பிறக்கிறது, வியாபாரம் ஓடுறது, ஜனனம் மரணம் விபத்து, யாரை நாம கல்யாணம் பண்ணணும்னா நான் கருப்பா இருக்கணுமா சிவப்பா இருக்கணுமா, என் முடி கொட்டணுமா கொட்டக்கூடாதா, எல்லாமே ஏ டு இசட் அல்லாஹுவால் தான் நடக்கின்றது என்று நம்பக்கூடிய நேரத்துல முதலாவதாக உள்ளத்துக்கு அமைதி கிடைக்குது. ரெண்டாவதா என்ன, இதை நம்பிட்ட பின்னாடி செயல்னு ஒண்ணு வருதுல்ல, இந்த செயலை எப்படி செய்யறது? அல்லாஹ் என்ன செய்யறான், தன்னுடைய வேதத்தின் வாயிலாக தூதரின் வாயிலாக கட்டளைகளை நமக்கு பிறப்பிக்கின்றான். அல்லாஹ் வியாபாரமா அந்த வியாபாரத்தை எப்படி செய்ய வேண்டும் அந்த முறையை அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரான். தொழுகணுமா, இறைவனை வணங்கணுமா, அதுக்கான முறையை அல்லாஹ் சொல்லித்தரான். திருமணம் பண்ணணுமா, அதுக்கான முறையை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லி தருகின்றார்கள். இந்த வாழ்க்கையில எதையெல்லாம் செய்ய வேண்டும் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நமக்கு மார்க்கம் கட்டளை இடுகின்றதோ அந்த கட்டளையை என்னுடைய சுய வெறுப்பு வெறுப்பு இல்லாமல், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன் சுய விருப்பு வெறுப்பு கலந்துருச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நான் வாழலைன்னு அர்த்தம். நாம என்ன செய்வோம், அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுக்காக நியத்து வந்துரும், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டின வழிமுறை வந்துரும், தொழுகை கரெக்ட் ஆயிரும். உதாரணத்துக்கு சொல்றேன், நோன்பு கரெக்ட் ஆயிரும். ஆனா கடையில போய் வியாபாரம் பண்ணுவோம்ல, ஒரு பொண்ணை திருமணம் பண்ணுவோம்ல, கொடுக்கல் வாங்கல் ஒண்ணு இருக்கும்ல, யதார்த்த வாழ்க்கைன்னு ஒண்ணு வரும்ல, ஒரு பிரச்சனை வரும்ல, ஒரு சண்டை வரும்ல, சொத்து பிரச்சனை வரும்ல, இப்படி வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் எல்லாம் நாம என்ன செஞ்சிருவோம்னாக்க அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணிச்சிருவோம், மறந்துடுவோம். சைத்தான் அப்படியே மறக்கடிச்சிருவோம். மறக்கடிச்சுட்டு நாம நம்ம சுய விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் அதை வாழ ஆரம்பிச்சிருவோம். எல்லாம் அல்லாஹுவால் தான் நடக்கின்றது என்பதை நம்பிவிட்டு நம்முடைய காரியங்களிலே எந்த காரியமாக இருந்தா கேட்கிறேன், எந்த ஒரு காரியத்துக்கும் இப்படிதான் செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதல் இல்லாம ஏதாவது ஒரு காரியம் இருக்குதா? நீங்க காலையில கண்ணு முழிச்சுக்கோங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. காலையில கண்ணு முழிச்சதுல இருந்து நைட்டு படுக்கின்ற வரையில ஒவ்வொரு காரியத்தையும் நோட் பண்ணுங்க. இந்த காரியம் குறித்து இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இஸ்லாம் ஒரு பதில சொல்லுங்க. பெரிய ஆச்சரியங்க. உலகத்துல எந்த ஒரு மார்க்கமும் எந்த ஒரு சித்தாந்தமும் இப்படி ஒரு வழிகாட்டுதல் கொடுக்காது. எந்திரிச்ச உடனே ஒருத்தன் என்ன செய்வான், காலையில எந்திரிச்ச உடனே பாத்ரூம் போவான்ல, கழிவறைக்கு போவான்ல. கழிவறைக்கு நான் எப்படி போகணும்னு கேட்டா கதவை திறக்கிறது வந்து எப்படி கழிவை வெளியேற்றணுன்ற வரைக்கும் மார்க்கம் சொல்லும், எப்படி பல்லு தேய்க்கணுங்கிறது சொல்லும், எப்படி எச்சிட்டு போகணுங்கிறத சொல்லும், எப்படி சட்டை போடணும், எப்படி சாப்பிடணும், எப்படி வீட்டை விட்டு வெளியே போகணும், எப்படி வாகனத்தை எடுக்கணும், இல்ல படிக்கட்டுல எப்படி இறங்கணும், எல்லாம் ஏ டு இசட் என்ன செய்யும். கல்யாணம் பண்ணி பிள்ளை பத்தி நீங்க கொண்டு போய் கபர்ல கொண்டு போய் வைக்கிற வரைக்கும் அவருக்கு என்னென்ன இருக்குதோ எல்லாமே சொல்லப்பட்டிருக்குல்ல. எல்லாத்தையும் நான் என்ன செய்வேன், என்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய இன்னைக்கு தான் கட்டளைங்கிறது ஆர்டர், ஒபே my order. நீ இந்த உலகத்துல பிறந்துட்ட, எல்லாம் என்னால் தான் நடக்கின்றது என்று நம்பிவிட்டாய் என்று சொன்னால் என்னுடைய புறத்திலிருந்து உனக்கு என்ன செய்யும், ஆர்டர் வரும். உன் சுய விருப்பு விருப்பத்தை தூக்கிடணும். அதான் அடிமைத்தனங்கிறது. அல்லாஹ்வுக்கு நம்ம அடிமை தானேங்க. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால், நான் அல்லாஹுவை நம்புகின்றேன் என்று சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்?
இறைவா, வணக்கத்துக்கு தகுதியானவன் நீ, நான் உன்னுடைய அடிமை. அடிமைனா என்ன? எனக்குன்னு உள்ள சுய விருப்பு வெறுப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதையெல்லாம் தூக்கி ஓரம் கட்டி வச்சு மொத்தமா ஒரு மூட்டை கட்டி, எனக்குன்னு பல விருப்பு வெறுப்பு இருக்கும். அந்த விருப்பு வெறுப்புல தான் ஷைத்தான் வந்து ஒர்க் பண்ணுவான். புரியுதா சொல்றது? எனக்குன்னு உள்ள சுய விருப்பு வெறுப்பு இருக்குல்லங்க, எனக்கு நல்லா படுத்து தூங்கணும் தான் எனக்கு விருப்பமா இருக்கு ஃபஜ்ர்ல, அதை தான் ஷைத்தான் என்கரேஜ் பண்றான். அதைத்தான் அல்லாஹ் தூக்கி போடுங்கிறான். தூக்கி போட்டு உன் சுய விருப்பத்தை தூக்கி போடு. உனக்கு ஒண்ணு பிடிக்குதுன்னு நினைக்கிறல, அது கெட்டது. உனக்கு ஒண்ணு பிடிக்கலங்கிறீங்களே, அதான் நல்லது. உனக்கு நல்லது கெட்டதே தெரியாது. உன்னுடைய சுய விருப்பு விருப்பத்தை எல்லாம் மூட்டை கட்டி குப்பையில தூக்கி போட்டுரு. நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன், அதன்படி கேளு. இதான் இஸ்லாம், இதான் மார்க்கம். இதை ஏத்துக்கிறதுக்கு பேர் தான் அல்லாஹ்வை நம்புறது. இதை ஏத்துக்கிறதுக்கு பேர் தான் அல்லாஹ்வுக்கு நாம அடிமையா இருக்கிறது. இப்ப என்ன செயல்கள்னா, இப்ப என்ன, அல்லாஹ் என்ன சொன்னானோ, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்களோ அதன்படி என்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதுல ஏதாவது முன்ன பின்ன குறைகள் வந்தால், மனிதன் என்ற இயல்புக்குள்ள வந்து ஏதோ ஒரு சூழல் சந்தர்ப்பத்தில் ஒரு தவறு நிகழ்ந்து விட்டால் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்வேன். பலன் என்ன? அது அல்லாஹ்ட்ட இருக்கு. எல்லா ப்ரொசீஜரும் மார்க் அடிப்படையில பண்ணிட்டேன். வியாபாரம் ஓடணுமா ஓடக்கூடாதா? அது அல்லாஹ்ட்ட இருக்கு. அல்லாஹ் சொன்ன முறைப்படி தௌஹீது முறைப்படி தான் கல்யாணம் பண்ண. குழந்தை பிறக்கணுமா பிறக்க கூடாதா? அது அல்லாஹ்ட்ட இருக்கு. கொடுக்கணும்னு நான் ஆதரவு வைக்கிறேன், கொடுத்தால் அல்ஹம்துலில்லாஹ். இறைவன் கொடுக்கல, அல்லாஹ்வை விட்டுட்டு போயிட மாட்டேன். நான் நம்பி இருக்கிறேன். அவன் சகல காரியங்களின் மீதும் அவன் வல்லமை உடையவன் என்று நான் நம்பியிருக்கின்றேன். பலன் என்பது என்னுடைய கையில இல்ல, அவனுடைய கையில இருக்குது. என் கடமையை நான் செஞ்சிட்டேன். அல்லாஹ் திருமணம் செய்ய சொன்னா திருமணம் பண்ணிட்டேன். அல்லாஹ் வியாபாரம் இந்த முறையில பண்ண வேண்டும் என்று சொன்னாலும் அந்த முறைப்படி என்னுடைய வியாபாரத்துல நான் செய்து விட்டேன். எல்லாமே எல்லா காரியத்தையும் செஞ்சு பலனை பத்தி நான் இப்ப எதிர்பார்க்கிறதே கிடையாது. இப்ப மைண்டு ஃப்ரீ ஆயிடுச்சு. எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே உள்ளது. ஒரு கஷ்டமா துன்பமா துயரமா எல்லாமே எப்படி ஆயிரும்னா ஒரு இறை நம்பிக்கை சமமாயிரும். அப்படி பிளாட்டா இருக்கும். எல்லாம் அல்லாஹுவால் நடக்குதுன்னு போது என்ன ஆயிரும்? ஒரே பார்வை. எங்க அபுதல்ஹா அவர்களுடைய மனைவி அபுதல்ஹா அவர்கள் என்ன செய்யறாங்கனாக்கா வீட்டை விட்டு போறாங்க. போகும்போதே குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. போயிட்டு வராங்க. வருவதற்குள்ளாக நோயுற்று கிடந்த குழந்தை மௌத்தா போயிருச்சு. நல்லா கவனிங்க, ஆழமா கவனிச்சு பாருங்க. அப்ப வந்தவர் கேட்கிறார், குழந்தை எப்படி இருக்கு? மனைவி சொல்றாங்க, முன்பை விட நிம்மதியாக உறங்குகின்றான்.
மௌத்துங்கிறது ஒரு நிம்மதியான உறக்கம், பொய்யும் சொல்லலை பாருங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, கணவன் மனைவியும் இல்லற வாழ்க்கையில ஈடுபடுகின்றார்கள். அதுக்கு முன்னாடி சில பீடிகையை போட்டு வச்சுக்கிறாங்க. அல்லாஹ் நம்மள்ட்ட உனக்கு கொடுக்குறான், ஒரு அமானிதத்தை கொடுக்குறான். திருப்பி அல்லாஹ் கேட்டா அதை நம்ம கொடுக்கணுமா? ஆமா, இதுல என்ன சந்தேகம்? அமானிதத்தை நம்ம ஒப்படைச்சிட வேண்டியதானே உரியவங்கள்ட்ட. ஓஹோ அப்படியா, அப்ப எல்லாம் ஓகே தான். அப்ப அல்லாஹ் அமானிதமா கொடுத்தா அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். இதையெல்லாம் என்ன செய்யறாங்க, பீடிகையா போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, கணவன் மனைவியும் தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபட்ட பின்னால் சொல்றாங்க, புள்ள வந்து மௌத்தா போயிருச்சு. இவருக்கு ஒரே கொதிப்பாயிட்டார். உடனே என்ன செய்யறாங்க, அடுத்த நாள் காலையில அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல போய் இந்த மாதிரி இவர்கள் பண்ணிவிட்டார்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் கோவப்பட்டார்களா? அபூதல்ஹா ரலியல்லாஹு தஆலாவுடைய மனைவி மீது கோவப்பட்டார்களா? இல்ல, அவர்களுக்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இவர்களுடைய அந்த இல்லற வாழ்க்கையில நீ பரக்கத்து செய்வாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அதுக்கப்புறம் அதிகமான பிள்ளைகளை அவர்கள் பெற்று எடுத்தார்கள்ங்கிற வரலாறுல பார்க்கணும். நான் கேட்கிறேன், எப்படி ஒரு பெண்ணால் இவ்வளவு ஒரு பொறுமையை கடைபிடிக்க முடியும்? ஒரு பெண்ணுக்கு குழந்தை மௌத்தா போயிடுச்சுன்னா தலையில அடிச்சுக்கிட்டு என்ன செய்யறா, கதறா, கத்துறா, அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசி விடுகின்றாள். ஆனால் இவங்க பொறுமையா இருந்திருக்கிறாங்க, ஏத்துக்கிட்டாங்க, சபுர் செய்யறாங்க. நார்மலான ஒரு நிலைக்கு வந்தாதாங்க இல்லற வாழ்க்கை என்று சாத்தியமாகும். அந்த அளவுக்கு ஒரு புரிந்துணர்வோடு இருந்தார்கள். எப்படி? இப்படி நம்பினாதான். எப்படி? எல்லாம் அல்லாஹ்வால நடக்குது. ஜனனம் கொடுப்பவன் அவன் தான், ரெண்டுமே எனக்கு ஒண்ணுதான். குழந்தையை கொடுத்தது ஒண்ணுதான், மரணிக்கிறது ஒண்ணுதான், ரெண்டுக்கும் வேற வேற இல்லை. பிறக்கும் போது ஹேன்னு சிரிக்கிறது, மாத்தா போகும்போது தலையில வச்சுட்டு அடிக்கிறது, அதெல்லாம் இல்லை. ஜனனம் மரணம் ரெண்டும் ஓகே, எல்லாம் வாழ்க்கை ஓகே, எல்லாம் அல்லாட்டந்து வருது. அப்ப என்ன ஆயிடுச்சு? எங்க அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்களாக மாறினார்களா இல்லையா? இப்படி நம்ப சொல்லுது இஸ்லாம். இப்படி என்ன நம்ப முதல்ல நம்பிட்டேன். இப்ப என்ன நடந்துச்சு? வாசலை திறந்துட்டானே அல்லாஹ். குழந்தை செல்வத்தை அல்லாஹ் தானங்க வாரி வழங்கினா. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தாருக்கு கொடுத்தானா இல்லையா? அப்ப எல்லாமே அல்லாஹுவால் நடக்கின்றது என்பதை நம்பி அவன்கிட்ட பாரத்தை ஒப்படைத்து பொறுப்பை அவன்கிட்ட சாட்டி பொறுமையாக இருந்து அதுல என்னுடைய பிரார்த்தனைகளை நான் சொல்லி ஆதரவு வைப்பேன் என்று சொன்னால் இது அல்லாஹ் என்ன செய்யறான், வரவேற்கிறான். சரியான அடியான் என்று அல்லாஹுடைய நேசத்துக்குரியவனாக நாம் அந்த இடத்துல ஆகிவிடுகின்றோம். அல்லாஹ் சொல்றான், யார் என்னிடத்துல பொறுப்பை ஒப்படைக்கின்றார்களோ அவர்களை நான் நேசிக்கின்றேங்கிறான். எப்ப பொறுப்பை ஒப்படைப்போம்? ஒரு ஆளை நம்பினாதானங்க வேலையே கொடுப்போம். ஒரு பொருளை கொண்டு போய் நீ போய் மயிலாப்பூர்ல கொடுத்துட்டு வாப்பாங்கிறோம். ஆளை பார்த்தாலே டவுட்டா இருந்தா கொடுத்து சொல்லுவோமா? இவனே எடுத்துட்டு ஓடிடுவானா இல்லைன்னு ஒரு டவுட் வருதுங்க. அவன்கிட்ட என்ன செய்வோம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வீட்டுல கொடுத்துருவான்னு சொல்லுவோமா? மடி இவன் ஆளே டவுட்ஃபுல்லா இருக்கானு கொடுக்க மாட்டோம். யார்கிட்ட கொடுப்போம்? யார் அதற்கு தகுதியானவன் என்று நான் நம்புகின்றோமோ அவன்கிட்ட கூட மறந்துடுவோம் கொடுத்தது. ஏன்? அது கரெக்டா கொண்டு போய் சேர்த்துருவாருப்பா. இதானே யதார்த்தம். அப்ப அல்லாஹுவை நாம் நம்ப வேண்டும் என்று சொன்னால் அவன் தகுதி என்னங்கிறது நம்ம விளங்கியிருக்கு.
அவன் வல்லமை என்னங்கிறத நாம சரியான முறையில விளங்கி இருந்தாதான் பொறுப்பை ஒப்படைப்போம். பொறுப்பை ஒப்படைக்கும் போதே பாரம் போயிருங்க, சஞ்சலம் போயிரும், துக்கம் போயிரும், கவலை போயிரும். இந்த அடிப்படையில நாம் அல்லாஹ்வை நம்பும் பொழுது நம் வாழ்க்கையில நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுகளும் நம்மை பாதிக்காது. மௌத்து பாதிக்காது, நஷ்டம் பாதிக்காது, நோய் பாதிக்காது, உள்ள சரியா இருக்கான் சரியா இல்ல எதுவுமே என்ன பாதிக்காது. எல்லாம் நான் அல்லாட்ட என்ன செய்யறேன், என் வாழ்வு மரணம் எல்லாம் ஓங்கை உனக்கு தெரியாதா ரப்புல் ஆலமீன, நீ கருணையாளன். என் வாழ்க்கை குறித்து நான் என்னை பற்றி கவலைப்படுவதை விட என் மீது நீ நேசமுடையவன். என் தாயுடைய வயிற்றில நான் கர்ப்பத்திலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே இந்த வெளி உலகத்துக்கு வந்தால் எனக்கு உணவு வேண்டும் என்பதற்காக என் தாயுடைய மார்பிலே பாலை சுரக்க வைத்தவன் நீ. அப்ப என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பேன். நான் உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே சாப்பாடு ரெடி, தூய்மையான சத்தான ஆரோக்கியம் மிகுந்த ஒரு பாலை தாய் பாலை என்ன செய்யறான், அது தாயை உற்பத்தி பண்ணிக்கிட்டாங்களா? அல்லாஹ் உற்பத்தி பண்ணி வச்சான். எதற்காக? என் மீது உள்ள நேசத்தினால். அப்படியாப்பட்ட நேசம் மிக்கவன் நீ எனக்கு கெடுதியா செய்ய போற, நீ செய்யறதெல்லாம் நல்லதுக்கு தான் இறைவா. நீ ஞானம் மிக்கவன், அன்பாளன், நீ எது செஞ்சாலும் நான் என்ன செய்யறேன், அது பொருந்தி முதல்ல அக்செப்டன்ஸ், பொருந்தி ஏத்துக்கிறேன், உளமாற அதை ஏத்துக்கிறேன் அல்லாஹ். அப்புறம் கோரிக்கையெல்லாம் ரெண்டாவது, கேட்கறது ரெண்டாவது, கெஞ்சுறது ரெண்டாவது. அதை அதெல்லாம் கூட எதை சேர்த்து எல்லா தன்மைகளையும் சேர்த்துக்கிட்டு கொடுத்தாலும் சந்தோஷம். அல்லாஹ் கொடுக்கலன்னா ஏதோ ஒரு நன்மை இருக்கு, அல்லாஹ் ஞானமிக்கவன், ஏதோ ஒரு நன்மை அல்லாஹ் எனக்கு அதை வச்சிருப்பான். இப்ப என்ன ஆகும்? அல்லாஹ் விட்டுட்டு போவானா? அல்லாஹ்வே சரணடைந்தவனாக அவனுடைய வாழ்க்கை இருக்கும். இந்த முறையில அல்லாஹ்வை முழுமையாக நம்புவோம் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை தான் நமக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாகிரதுவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.